என்ன நடந்த கணவருக்கு?
அவருக்கு ஆஸ்பத்திரியில் ஒரு தடவை உப்பரசம் எல்லாம் பண்ண திரும்பி உப்பரசத்து போகல அப்படி அவங்க இது பண்ணி தெரியக்குள்ள அவர் சீவம் பைத்து செத்தார்.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு கூட வந்துட்டேன்.
ஓ
நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலைகளுக்கு ஒன்றும் போகலையா?
அப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடு?
சாப்பாடு அவங்க மனசு வாங்கி சாப்பிட்டு
ஆ. அப்போ ஆரம்பத்தில் கேட்கும்போது சமைச்சதா வந்து சொல்லி சொன்னீங்க. இப்போ சப்போஸ் வந்து நாங்கள் உங்களுக்கான ஒரு தொகை பணம் கொடுத்து ஒரு ஹெல்ப் பண்ணால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அதை வச்சுக்கொண்டு?
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழாம் ஆண்டு.
அப்படி போகுது படிப்பு எல்லாம்.
நல்லா.
படிப்பு செலவுக்கு எல்லாம் வந்து காசு எங்கே இருந்து எடுக்கிறீங்க? கணவர் இருக்கைக்குள்ள வந்து உங்களை எப்படி பார்த்துக்கொண்டார்?
அவரை நல்லா தான் பார்த்தேன். அவர் செத்து போனது சரியான கஷ்டம். பிள்ளைகளை வளர்க்குற கஷ்டத்தாலாம் ஒரு பிள்ளைய.
இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் போராட்டத்தில் வந்து இருந்ததா வந்து சொல்லி சொன்னாங்களா? வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Piraikalathan and Okay, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குடும்பத்திற்கான ஹெல்ப் தான் பண்ண வந்திருக்கிறோம்.
KG Diva.
அது எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் பெரிய நீலாவண பகுதிக்கு. ஸோ எங்களுக்கு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் வந்துட்டு அவங்களோட இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருந்தது. ஸோ அதுக்கமையே தான் இன்றைக்கி அவங்கள பார்த்து அவங்களுக்கு என்ன ஒரு உதவி தேவைப்படுது அப்படிங்கிறத வந்துட்டு நேரில் வந்து பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோம். என்ன
சோட்டா வந்து அவங்களோட குடும்பத்தை பற்றி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கணவர் இறந்துட்டாராம்.
ம்
அதுக்கப்புறமா வந்து மூணு பிள்ளைகள், அதில் வந்து மூணு பிள்ளைகளையும் வச்சு ஒரு மிக படிக்க வைக்கிற கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு பிள்ளையை வந்து கிளிநொச்சிக்கு அனுப்பி வந்து படிக்க வைக்கிறாங்களாம் அவங்களோட சொந்தக்காரர்கள்ட்ட வீட்டை வச்சு.
ம்
அதுக்கப்புறமா வந்து அந்த அம்மாவும் இன்னும் ரெண்டு பிள்ளைகளும் தான் வந்து இவங்களோட இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பிள்ளைகளும் அந்த அம்மாவும் தான் இந்த வீட்டில் இருக்கிறாங்க. அண்ட் தெரியும் உங்களுக்கு, ஒரு குடும்ப தலைவன் வீட்டில் இருந்து இருந்தால் அதுக்கப்புறமா வந்து அந்த குடும்பமே அந்த நிலையற்று போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க வந்து.
போயிடும்.
ஸோ அதுக்கு நாங்கள் தான் எங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருந்தாங்களோ வந்து பாருங்கள் தம்பின்னு சொல்லி நாங்களும் வந்து பார்த்துருந்தோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆமாம், உண்மையில் வந்து எல்லா விஷயங்களையும் நாங்களே ஒரு வீடியோவில் முன்னாடி சொன்னால் பிறகு அவங்க சொல்கிறதுல வந்துட்டு அதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் போயிடும்.
அப்புறம் நம்மளும் நம்மளும் சேர்த்து வந்து இதை வச்சு ஏதாச்சும் பொய் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க.
சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ அதனால் அவங்கள்ட்டையும் நம்ம வந்து எல்லா விஷயங்களும் வந்துட்டு கேட்டறியலாம். ஸோ இந்த ஒரு காணொலியை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க. ஓகே, என்ன சொன்னால் மெயினாக வந்து அந்த சைடு இருக்கிற ரோட்லேருந்து உள்ளே வரணும். உள்ளே வந்து அதெல்லாம் வந்து மணல் தான், வாகனங்கள்லாம் வந்து ஓடையிலாது.
முதல் தரம் வாரம் போல இந்த ஏரியா
ம் அன்றைக்கு மழை பெய்ய வந்ததுங்கிற அப்படி வெயில் வருது.
காலநிலை மாற்றங்கள். டோரை பாருங்க அப்படி இருக்கு. கதவு
ம் தக்கரை கேட்டு.
பழைய தகரத்தை வச்சு அடித்து வச்சிருக்கேன்.
ம் இங்கே வந்து ஒரு டாய்லெட் இது வந்துருக்கு. இது மட்டும்தான் இங்கே வந்து ஒரு கட்டடம் மாதிரி இருக்கிறேன்னு சொன்னால், அதுவும் வந்துட்டு இப்போ சில வருஷத்துக்கு முன்னால் வந்துட்டு ஒரு நிறுவனம் கொடுத்தா வந்து தான் சொன்னாங்க.
அது மட்டும் தான் புதுசாக இருக்குது ஒரு இடம்.
ம் ஹலோ, வணக்கம்.
எங்கே இருந்து ஓடி வரீங்க?
வணக்கம். வணக்கம் சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? ஓகேக்கா, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
சுகமாக இருக்கும்.
இந்த வீட்டில் தான் இருக்கிறீங்களா?
ஓ, வீடு நாங்கள் ஒரு நாலு மூன்று வருஷம் குடிச்சிட்டோம்.
எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க இதில்? இப்போ மூணு வருஷமா?
ஓ, அதுக்கு மேலே எங்கள் அக்காவை விட்டு இருந்து வீடு இல்லாமல், தண்ணி இல்லை, கரண்ட்டு வசதி இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ அதுக்கு முதல்ல
இங்கே இருக்கலாம், பிள்ளைகளை இங்கே வச்சிருக்கலாம், படிப்பிக்கலாம் கஷ்டம். அதனால அங்கே தங்கச்சி வீட்டு தான் இருந்து எவ்வளோ காலம். இப்போ கரண்ட்டு வீடு எங்களுக்கு ஏதாவது உதவி, கரண்ட்டு வீடு தண்ணி இல்லை, கிணறு இல்லை, ஏதாவது கட்டித்தாங்க.
இது முதல்ல வெயில் என்னடா இந்த தகரத்தில் விட அடிக்கிற வெயில். இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்கிறீங்க? ஃபுல்லாக தகரமே.
ஓ, வெக்க இருக்கலாம்.
இது யார் அடிச்சது? நீங்கள் அடிச்சது நிறுவனத்தில் தந்தவங்க?
நிறுவனத்தால் அந்த அந்த சுனாமியில் அது அந்த இதால் தந்தவங்க கொட்டி
எவ்வளோ காலம் இப்போ வந்து?
தந்து ஒரு ப பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
ம். ஸோ வீட்டோட தோற்றத்தை வந்து பின்ன போய் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இந்த தகரம் இதுகள் மட்டும்தான் இப்போ புதுசாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றும்படி அதெல்லாம் வந்துட்டு பழைய இதாக வந்து அப்படியே இது இருக்குது. ஐயா வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவோட அப்பா. அப்போ இது வந்து எப்படி வந்து அடிச்சு கொண்டு நீங்களே?
இந்த முதியோர் காசு வச்சு அந்த மூவாயிரம் ரூபாய் காசு வச்சு அந்த ஒவ்வொரு சவரமாக வாங்கி வச்சு அந்த அங்கே கம்புகள் வாங்கி எடுத்து நான் செஞ்சது.
ம்.
முதியோர் கொடுப்பனவில் தர காசை வந்து சேர்த்து வச்சு வாங்க நீங்களே.
சேர்த்து
அப்போ என்னென்ன வந்து இப்போ உங்களோட குடும்பம் போய் கொண்டிருக்கு? ஒரு
கடன்பாட்டு கடன்பட்டு கண்டு கடன்பட்டு கிடக்கு. கடனை சொல்லிடாரு. கடன் ரெண்டு மூணு கடையில் கடன் கொடுக்கணும். அதே கடன் படையில் கட்டி கடையில்
கடையில் கடன் பிடிக்கிங்க. நீ
அப்படி என்ன என்ன வேண்டி நீங்கள் கடையில்?
கடையில் இந்த சாமான் பண்ணது, இந்த சாப்பாடு சாமான் கடன்.
உங்களுக்கு எத்தனை வயசு ஐயா?
உங்களுக்கு இந்த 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 ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்தேன். ஐம்பத்தி மூணாம் ஆண்டு எழுபத்தொரு வயதான.
தொழிலுக்கு எதுக்கும் போகிறீங்களா?
ஆ ஒரு சின்ன சின்ன தொழில் போவேன்.
தொழிலுக்கு
தலை சுற்று வந்த மாதிரி வந்துடுவேன் நான். ஒரு சத்தியாலம் கொஞ்சம் வேலை தலை சுற்றுற மத்தியானம்.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்து உங்களோட இருந்தீங்க.
ஓ,
உங்களோட மனைவி
சுனாமியில் விட்டாங்க. சுனாமி இந்த இன்னொரு பேர பிள்ளையும் சுனாமியில் விட்டாங்க. வேறு மகள்
வேறு பிள்ளைன்னு சொன்னால் மகள்கிட்ட பிள்ளைகள், அவங்க உங்கள்ட்ட மனைவியும் ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
வேறு மகள் பிள்ளை மனைவி சொல்லி இருந்தாங்க.
உங்களோட பூர்வீகமே தானோ இங்கே தான் இருக்கிறீங்க.
நான் சின்ன இந்த பதினாறு வயதில் பொண்ணு பொண்ணு வளவு அந்த மக்களுக்கு கொடுத்தேன் நான்.
இங்கே கொடுத்துருக்கீங்க.
நேரம் அந்த சின்ன பருவத்தில் வந்து
இதை கடற்கிற மண் என்ன இது? பக்கத்தில் கடற்கிற போல.
சுனாமி வந்து அடிக்கும்போது உங்கள்ட்ட வைஃப் அவங்களாம் இதில் இருந்தவங்க.
அங்கே கடற்கடையில் கடற்கடையில் இருந்த நேரம் அந்நேரம் நான் இங்கே சீனி பேசுகிற வரைக்கும் தொண்ணூறுரூவா மட்டும் குழப்பத்தில் வரையா அந்த காசில் ரெண்டு லட்சம் தந்து அந்த வள வள வ வளவு ஒன்று ஊருக்கு காசு கொடுத்து அவிய அந்த அந்த காசை வளவுல கொண்டு போட்டாங்க அங்கே கடற்கடையில்.
ம்.
அதில் எல்லா காசையும் போட்டு ஒரு வீடு கட்டினேன் நான். அந்த சுனாமியில் அப்படியே போயிட்டு எல்லாருக்கும் போயிட்டு மரா மரா அப்படியே அப்படியே விட்டு தந்தாங்க. மரா புற ஒரு வீடு கட்டி அப்படியே கிடக்கு. இந்த பிள்ளைகளுக்கு அது அப்பா கட்டி வந்து வயிற்றுல வந்து கட்டி வந்து செத்து போயிட்டு அதுலேருந்து நான் வேறு நான் நான் தான் பார்க்குறேன். இப்பயும் இப்பயும் நான் தான் பார்க்குறேன். நான்.
முதல்ல வந்து உங்கள்ட்ட வீடு ஒருக்கா உள்ள காட்டுமே. மூணு வருஷமே இப்போ இதுக்குள்ள இருக்கிறீங்க அப்படியா?
ஓ இங்கே பாரு நிலத்து என்னடா அது உள்ளே வந்து பயங்கரமாக வந்துட்டு ஹீட்டாக இருக்குது. அண்ட் வந்து நிலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடித்து வடித்து அங்கங்கே என்று சொல்லி சும்மா ஓட்டைகள் நிறைய நிறைய வச்சுருக்காங்க. அந்த பக்கம் வந்து துணியால் அடிச்சிருக்காங்க, இந்த பக்கம் துணியால் அடிச்சிருக்காங்க. ஸோ நைட்லலாம் வந்து இதில் பாதுகாப்பே இல்லை இந்த வீட்டுக்குள்ளே. நைட்லலாம் வந்து நீங்கள் எப்போ எங்கே தூங்குறது?
இரவையில் எங்களோட அக்காடை விட்டா அங்கே போகிறோம் நாங்கள். அங்கே அது அங்கே போகிறோம் எங்களோட அக்காடை விட்டு.
எங்கே அக்கடை விட்ட போகிறது போயிட்டு பகலுக்கு இங்கே வருது.
ஓ
அப்பா நைட்லேயும் வந்து பாதுகாப்பில் தங்கி இல்லாது, பகல்லையும் வந்து இதுக்குள்ளே இருக்கே இயலாது. சும்மா பொருட்களை மட்டும் முன்னெலாம் வந்து வச்சு கொள்ளலாம், வந்து நிற்க இயலாது. பயங்கர ஹீட் அடிச்சு கொண்டு இருக்குது. ஸோ அப்போ உங்களுக்கு இந்த நிலைமையை பார்த்து நிறுவனத்தினால வீட்டு திட்டங்கள் எதுவும் தெரியல உங்களுக்கு?
இல்லை, அவங்க காசு போட சொன்னாங்க. அதனால எங்களுக்கு வசதி ஒன்றும் இல்லை.
ம்.
எப்படி கட்டுற எங்களுக்கு? அதனால இந்த பொட்டியில் இருக்கோம்.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க உள்ள?
ஏழாம் ஆண்டு.
அப்படி போகுது படிப்பு எல்லாம்?
நல்லா
படிப்பு செலவுக்கு எல்லாம் வந்து காசு எங்கே இருந்து எடுக்கிறீங்க?
போகிறல்ல.
என்ன போகிறாரு?
கிளாஸுக்கு.
ஏன் போகிறாரு?
காசு
உண்மையாகும் அம்மாட்ட கேட்குறே இல்லையா நீங்கள் ரெண்டும்?
இல்லை.
சரி, நீங்கள் சொல்லுங்க. வந்து ஒரு ஒரு பிள்ளைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து இருக்கிற பிரச்சனை எல்லாம் வந்து அந்த இந்த கிளாஸுக்கு போகாததுக்கான காரணம் எல்லாம் எப்படி போய் கொண்டிருக்க வீட்டோட சுச்சுவேஷன்
அம்மா அப்பா தான் வேலைக்கு போய் பார்க்க.
பார்க்குறேன். இப்போ இன்றைக்கு சாப்பிட்டீங்களா?
ஓ.
அதான்
என்ன சமயம்
சோறு.
இப்போ கிளாஸுக்கு போகலாம் விருப்பம் இல்லையா உங்களுக்கு?
இருக்கு.
இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலையை கொண்டு போகலையா?
போகிறல்ல, எனக்கு வருத்தம் வர ஆஸ்மா மூச்சு வரதால போகிறல்ல. புதிய புழுதி ஒத்து வரல, அதனால போகிறல்ல.
சமையல் வேலைகள் அப்படி ஏதாச்சும் அதுவும் செய்யலை.
இல்லை, செய்கிற பொருள்
இப்போ வீட்டோட இருந்து ஒரு சுய தொழில் கூட செய்யலாதா?
சரி, உண்மையாக வந்து இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எப்படியும் வேலை செய்திருக்க மாட்டீங்களே, என் கணவர் பார்த்துருந்துருப்பா. திடீரென்று இப்படி வந்தவரை வந்து நீங்களே தடுமாறிப்பீங்களா, அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு சொல்லி. சொல்லுங்க, அப்போ கணவர் இருக்கைக்குள்ள வந்து உங்களை எப்படி பார்த்துக்கொண்டு
அவரை நல்லா தான் பார்த்தேன். அவர் செத்து போனது சரியான கஷ்டம். பிள்ளைகளை வளர்க்குற கஷ்டத்தாலாம் ஒரு பிள்ளை எங்கள் தம்பி தம்பியோட விட்ட படிக்கிறதுக்கு கிளிநொச்சிலேருந்து படிக்க ஒரு ரெண்டு பிள்ளைகள் இங்கே இருந்து படிக்குகள். பிள்ளைகளையும் வளர்க்குற சரியான கஷ்டமாக இருக்கு.
என்ன நடந்த கணவருக்கு?
அவருக்கு வயிற்றுக்குள்ளே கட்டி கேன்சர் கட்டியால் அவர் செத்துட்டார்.
எவ்வளோ காலத்துக்கு வந்து கண்டுபிடிச்சவங்க இப்போ இறந்தார்?
அவர் இப்படி ஆஸ்பத்திரியில் ஒரு தடவை உப்பரசமெல்லாம் பண்ண திரும்பி உப்பரசத்து போகல அப்படி அவங்க இது பண்ணி தெரியக்குள்ள அவர் சீவன் பைத்து செத்தார்.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு கூட வந்துட்டார்.
ஓ ஓ
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அப்போ?
அவருக்கு பதினோரு வயசு, தம்பிக்கு அஞ்சு வயசு.
அப்பா தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
கதைச்சு நீங்கள்
ஓ.
அப்பா மிஸ் பண்ணுறீங்களா?
ஓ.
இப்போ அவருக்கு வந்து வருத்தம் திடீரென்று அப்போ வந்தது. அப்போ
ஓ, நான் வருத்தம் அந்த ஒரு வருஷத்துக்கு வருத்தம் வந்தால் கடந்து இவள் இருந்திருந்து ஒரு ஆஸ்பத்திரி போய் அப்படி அவர் கூட நல்லா தான் பார்த்த பிள்ளைகள நல்லா தான் பார்த்து வந்து அந்நேரம் கிளாஸ்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ அவர் செத்தன பிறகு அனுப்பாம மட்டும் கஷ்டத்தால்.
அப்போ ஆரம்பத்துலேருந்து தெரியும் அப்படி ஒரு வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் தெரியா
அப்போ இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல வந்து நீங்கள் எந்த வீட்டில் இருந்த நீங்கள்?
போயிட்டு
இப்படி இந்த இதுக்குள்ள இருந்த நீங்கள்?
இல்லை, அங்கே அங்கே இருந்தது எங்களோட வீட்டு, இந்த தங்கச்சியோட வீட்டு.
தங்கச்சி வீட்டு. ஏன் அப்போ இருந்து பிறகு உங்களுக்கு ஒரு வீடு வளர இல்லையா?
ஓ,
அப்படி
இல்லை,
ஏன்
இது இது எங்கள் அப்பா தான் தண்ணீரை வாங்கின வளவு.
வளவு மட்டும்தான் அந்த ம்
ஓ ஓ சுலாமியில் இந்த கொட்டியில் அதெல்லாம் இதெல்லாம் அடித்து திரிக்கலாம்.
இதுக்குள்ளே நீங்கள் என்ன குடும்பத்தை நீங்கள் என்ன தெரியும் அப்படி இருந்து நீங்கள் எப்படி வாழ்ந்து நீங்கள் சொல்லி. இப்போ கணவர் இறந்ததுக்கு பிறகு தான் இதுக்குள்ளே வந்து நீங்கள்.
ஓ ஓ அந்நேரம் அவங்களோட ஊரில் இருந்து அவர் ஊரில் இருந்து நாங்கள்.
ம்
அதுக்கு பிறகு தங்கச்சியோட வீட்டு இருந்து வந்து இருந்து அதுக்கு பிறகு தான் இந்த கொட்டியில் வந்து இருந்து நாங்கள்.
அந்நேரம் முதல்ல வந்து அவரை வீட்டுன்னு சொல்லி சொன்னால் எங்க
அவங்க அவங்களோட அவர் ஊரில் நாவலடி அவர் இருக்கக்குள்ள.
அவரோட வீடு தானே அது?
ஓ, அவர் வீடுல வாடகைக்கு இருந்து
சரி, அப்போ அவர் இருக்கையில என்ன வேலைக்கு போகிறது?
அவர் மீன் வியாபாரத்துக்கு போகிறவர், மலக்கறியார் எல்லாம் தீரும்.
ம் இப்போ திடீரென்று இப்படி வந்து வருத்தம் வந்தவரை ஹாஸ்பிட்டல்
திடீரெண்டு வயிற்று குத்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரெண்டு மூணு மாட்டில இருந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அது பிறகு ஒப்பரசத்துக்கு வர சொல்லி ஒப்பரசு போனேன். அதில் திரும்பி ஒப்பரசம் திரும்ப வர சொன்ன ரெண்டாம் தரம் ரெண்டாம் தரம் வர சொல்லலாம். அவர் உங்கள் ஆஸ்பத்திரியில் வச்சு செத்தவர், இறந்தவர்.
என்ன சொன்னவர் கடைசி இறக்கு
கடைசியாக ஒன்றும் சொல்லலை, பிள்ளைகள தான் நல்லா பார்த்துக்கணும் சொன்னார்.
கதைச்சவர் கடைசி அவங்க இந்த வருத்தம் இருக்கிற டைம்ல எல்லாம் வந்து நீங்கள் போய் கதைக்கவில்லை என்ன கதைப்பாரு உங்கள்ட்ட?
ம்
அதாவது இப்படி பாதிக்கப்பட்டு வருத்தமாக கிடக்கைகளை அப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் கதைப்பீங்களா?
ம் ஓ, நல்லா தங்காய்க்கு கதைக்க பாருந்தோம். அடிக்கடி சொல்லுவார், பிள்ளைகளை பார்க்கணும், இல்லாத காலத்தில் அவர் இல்லாத காலத்தில் பிள்ளைகளை பார்த்துக்கணும், எல்லாம் படிப்பிக்கணும், ஒரு கவனமாக இருக்கணும்னு சொல்லுவார் அதுக்கு அடிக்கடி.
நீங்கள் மொத்தமாக எத்தனை சகோதரங்கள்?
நான் மொத்தமாக ஏழு பேர்.
இப்போ எங்கெங்கே இருக்கிறாங்க?
ஏழு பேரும் கிளிநொச்சியில் ஒரு ஒரு தம்பி கல்யாணம் கட்டிக்காவு, ஓந்தாச்சி மடம் ஒரு அண்ணா இருக்கு கல்யாணம் கட்டிட்டு, ஒரு அக் ரெண்டு அக்கா மூணு அக்கா அஞ்சரி ரெண்டு அக்கா அஞ்சரிக்காவு, ரெண்டு தங்கச்சி அஞ்சரிக்கு.
ம் ம் ஆ நீங்கள் அஞ்சு பொம்பளையும் ரெண்டு ஆம்பளையுமா?
ஓ,
அப்போ உங்களோட சகோதரங்கள், ஆண் சகோதரங்கள் ஏதாச்சும் உங்களை பார்க்கலையா?
இல்லை, ஒரு அண்ணாக்கு வருத்தம் மூச்சு, அவருக்கு அடிக்கடி வருத்தம் மாறு, அவருக்கு பார்க்குறேங்க.
ஆ ம் ரைட். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் போராட்டத்தில் வந்து இருந்ததாக வந்து சொல்லி சொன்னாங்களா? எந்த பிரிவில் இருந்தீங்க?
மைன்ஸ் பிரிவு.
சொன்னால் கண்ணி வெடி அகற்றல் அதில்.
ஓ,
ஓகே, எவ்வளோ காலமாக இருந்தீங்க?
ரெண்டரை வருஷம் இருந்தாங்க.
ரெண்டு வருஷமாக.
ஓ, கர்ணானம் தரவு பக்கம், தரவு சைட்டு.
எந்த சைடில் வந்து இருந்த நீங்கள்? தரப்பு.
எப்படி அதுக்குள்ளே நீங்கள் உள்வாங்கப்பட்ட? நீங்களா போன நீங்களா இல்லை?
அவங்க பிள்ளைகள் படிக்கிற தொண்டில் ஒரு அண்ணா படிக்க வந்தேன்.
ம்.
அவங்க வருத்தம் தானே போட்டு நான் போனேன்.
ம். நீங்களா போனது?
ஓ.
அப்போ எப்படி திரும்ப அதில் வந்துட்டு விட்ரோ வந்தீங்க?
அது பிள்ளைகள் எல்லாரும் விட்டது அவங்க அன்னைய ஒரு பல பிரச்சனை துண்டுங்க விட்டவங்க.
ஆ.
அதனால் வந்து
அதை அப்படியே வந்துட்டீங்க. ஓகே. அம்மா வந்து சுனாமியில் இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்போ?
அந்நேரம் அங்கே அங்கேருந்து எங்களோட வளவுக்கு கடற்கரை ஏரியாவில் இருந்து குடியில் இருந்தேன் நாங்கள்.
ம்.
கடல் அடிக்கக்குள்ளே வந்து ஏக்கத்துலேருந்து வந்து ஆறு மாத மாதத்தால் கடல் வந்து பிரளயம் வந்து அம்மா செத்துட்டாவு.
ம். ம். அப்போ அப்போ நீங்கள் எப்படி தப்புனீங்க அந்த இதில்?
நாங்கள் ஓடி வந்தேன்.
ஆ.
தண்ணியில் அலையில் விழுந்து பட்டு ஓடி வந்தேன்.
ஆஹா.
தண்ணியில் அடிபட்டு.
ம். அப்போல்லாம் நீங்கள் திருமணம் பண்ணலை?
இல்லை.
ரைட். அப்போ அதுக்கு பிறகு வந்து திருமணமானதுலேருந்து கணவர் வந்து எப்படி பார்த்து கொண்டார் உங்களை?
நல்லா பார்த்தவர்.
ம்.
நல்லா தான் பார்த்தவர். நல்லா பிள்ளைகளை நல்லா பார்க்குறவர். நீ நல்லா தான் பார்த்தவர்.
அப்போ நீங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு சுய தொழிலுக்கு முயற்சிகள் எதுவும் எடுக்கலையா நீங்கள்?
இல்லை.
எங்கேயாச்சும் தொழிலும் கேட்டு பார்க்கல?
இல்லை.
நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து என்ன தொழில் செய்ய முடியும் உங்களால்?
அரிசி தேங்காய் சாமான் விற்கலாம்.
விற்கலாம்.
ஓ.
ரைட்டு. அந்த வந்து இந்த பிள்ளைகள் வந்து எப்போ உங்கள்கிட்ட வந்து கேட்டது இல்லையா? அம்மா வந்து நான் கிளாஸுக்கு போகிறேன், எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது இல்லையா?
ஓ. பிள்ளைகளுக்கு போகிறதுக்கு விருப்பம்.
ம்.
கொஞ்சம் நான் அனுப்புனேன். அப்புறம் கஷ்டத்தால் விட்டுட்டோம்.
ம்.
அப்பா கொண்டார காசுக்கு தான் அனுப்புகிறேன். அப்புறம் கஷ்டத்தால் விட்டுட்டோம்.
எப்படி எவ்வளோ பிழைச்சிட்டு வருவாரப்பா?
அவர் அவர் எந்த நாளும் போக மாட்டார். வருத்தமாக அவருக்கு அடிக்கடி இருந்து கொண்டு போவார்.
ம்.
வந்தால் ஐநூறுரூவா தான் அப்படி தாரு.
ம். ஓகே. இப்போ வந்து நாங்கள் இன்னொரு ஹெல்ப் பண்ணி தரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
எங்களுக்கு வீடு கரண்ட்டு கிணறெல்லாம் பார்த்து செஞ்சு நல்லா பிள்ளைகளுக்கு படிக்கிறனாலும் கரண்ட்டு வேணும். படிக்கிறதுக்கு கஷ்டம்.
என்னென்னு சொன்னாக்கா வந்து இப்போ நீங்கள் கேட்குற எதுவுமே வந்து எங்களால் முன்கூட்டி பண்ணித்தர முடியாது. ஏதோ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி சுயதொழிலுக்கான ஏதாச்சும் ஹெல்ப் வந்து ஆரம்ப கட்டத்தில் எங்களால் பண்ணித்தரலாம். ஆனால் உண்மையில் உங்களுடைய நிலைமை தெரிஞ்சவங்களை யாராச்சும் வீடியோ பார்த்து உங்களுக்கான ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் மறுபடியும் எங்களால் வந்து ஒப்படைக்க முடியும். ஸோ நாங்கள் முன்னுக்கே வந்துட்டு நாங்கள் இதெல்லாம் பண்ணி தருவோம் இதெல்லாம் பண்ணி தருவோம்னு சொல்லி பொய்யா வந்து ஒரு ஒரு வாக்கை வந்து தந்துட்டு நாளைக்கு அதை நிறைவேற்றாமல் போயிடக்கூடாது. ஸோ முன்கூட்டியே வந்து நாங்கள் எல்லா பேர்கிட்டையும் வந்து சொல்கிறது எங்கள் வீடியோக்கு போனாலும் முதற்கட்டம் வந்து உங்கள்ட்ட நிலைமை அறிஞ்சு என்ன சுச்சுவேஷன், அதாவது மருத்துவத்திற்கா இல்லைன்னு சொன்னால் பிள்ளைங்களோட படிப்புக்கா இல்லைன்னு சொன்னால் சாப்பாட்டிற்கா சரி, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன ஒரு உதவி தேவைப்படுதோ அதை மட்டும்தான் எங்களால் பண்ண முடியும். அண்ட் அதுக்கு அடுத்த கட்டமாக வந்துட்டு அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் அதை ஒப்படைக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு முதற்கட்டமான ஒரு ஹெல்ப் வந்து பண்ணுறோம் நாங்கள். சரிங்களா? அதை பண்ணிவிட்டு அடுத்த கட்டமாக அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னால் அதை வந்து உங்கள்ட்ட கையில் ஒப்படைக்கிறோம். தங்கச்சி, நீங்கள் எத்தனை படிக்கிறதா வந்து சொன்னீங்க?
ஏழு.
ஏழாம் ஆண்டு. எத்தனை பிள்ளைகள் உங்களோட கிளாஸில்?
பத்தொன்பது.
பத்தொம்பது பிள்ளைகள். நீங்கள் எத்தனை பிள்ளையா வருவீங்க?
பதினாலு.
பதினேழாம் பிள்ளையா வந்துடுவீங்க.
பதினாலு.
பதி பதினாலாம் பிள்ளையா வந்துடுவீங்க.
நாலு.
இப்போ உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கான எல்லா வசதிகளும் வந்து அம்மாவால் செய்து கொடுக்கப்படுதா? அம்மா செய்து தராங்களா?
இல்லை.
அப்படி என்னென்ன வசதிகள் வந்து உங்களுக்கு இல்லை படிப்புக்காக வேண்டி?
கிளாஸுக்கு போகிறல.
ம்.
ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் தான் போகிறேன்.
ஆ.
காசு இருந்தால் கொண்டு போவா, இல்லாட்டி சும்மா தான் போகிறேன். அப்படி கஷ்டம்.
இப்போ காலையில் இப்போ இன்னும் சரி செய்து கொடுக்குறதுக்கு கூட வந்து ஒன்றும் இருக்காதா?
இல்லை, அப்படி ஒரு வசதி ஒன்றும் இல்லை.
அப்போ இந்த வருஷம் பொங்கல் கொண்டாடினீங்களா?
பொங்கல் பொங்கல் சர்ச்சைக்கு போகிறோம் நாங்கள்.
சர்ச்சுக்கு போகிறது.
ஓ
ஸோ சர்ச்சுக்கு போகிறதுனால அது முடியாது.
ம் மதியம் சமைக்கலை நாங்கள்,
ஆ.
சமைக்கலை.
அப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடு?
சாப்பாடு அவங்க மனசு வாங்கி சாப்பிட்டு.
ஆ. அப்போ ஆரம்பத்தில் கேட்கும்போது சமைச்சதை வந்து சொல்லி சொன்னீங்க. ஏன் அப்போ மேலும் உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் ஓப்பனாக சொன்னால் தான் நம்ம வந்து எங்களால் எதுவும் செய்ய முடியும். நீங்கள் ஒன்றை மறைச்சி ஒன்று வீடியோ ஒன்று வந்து நீங்கள் நினைக்காதீங்க எதையுமே. இப்போ தெரிஞ்சவங்ககிட்ட வந்துட்டு உங்களோட நிலைமைகளை வந்து நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு தான் சொல்லுவேன். இப்போ நாங்களும் ஒரு குடும்பத்தோட கஷ்டங்களை வந்து தோண்டி தோண்டி நோண்டியெல்லாம் கேட்கல. ஏன்னா உங்களுக்கு உண்மையில் நிச்சயமாக வந்து கஷ்டம். இப்போ அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது மேலும் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அதுதான் எங்களோட அபிப்பிராயம். ஆனால் உங்களோட நிலைமைகளை நீங்கள் சொன்னால்தான் அடுத்த கட்டமாக அதற்கான ஹெல்ப்பு நாங்கள் பண்ணக்கூடியதாக இருக்குமா இல்லையான்றதை யோசிக்க முடியும். அண்ட் வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுக்கான ஹெல்ப்பை பண்ணுவாங்க. என்ன சொன்னால் இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இந்த ஸ்பாட்டில் பண்ணுற ஹெல்ப்பை மட்டும் பண்ணிட்டு போகணும்னு சொன்னால் நாளைக்கு உங்களுக்கான ஒரு ஹெல்ப் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு ஹெல்ப் ஃப்ரீயாக இருக்கும். ஏன் அந்த தம்பியாக்கள் திரும்ப பார்க்க வரலன்றது. ஆனால் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு கூட வந்து நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கே நீங்கள் மறுபடியும் உதவி செய்யணும்னு சொல்லி. ஸோ மறுபடி உதவி செய்கிறதுன்றது வந்துட்டு எங்கள்கிட்ட கையில் இல்லவே இல்லை. நாங்கள் அதுதான் எல்லா வீடியோக்குள்ளேயுமே சொல்லுவோம். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பண்ணுற ஹெல்ப் மட்டும் தான் எங்களோட கையில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது வந்துட்டு மேலே இந்த வீடியோ பார்க்குறவங்க அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் வீடியோ வந்துட்டு அப்டேட் பண்ணுறது. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் வீடியோ எடுத்துகிட்டு காசு அனுப்புகிறவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் அனுப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். பப்ளிக் பண்ணுறதுக்கான காரணம் அவங்களுக்கான மறு ஹெல்ப் கிடைக்கிறதுக்காக வேண்டி தான். ஸோ அது எந்த அளவுக்கு அவங்க ஓப்பனாக அவங்களோட விஷயங்கள் வந்து சொல்கிறாங்களோ ஒளிவு மறைவு இல்லாமல் அதை வச்சுக்கொண்டு தான் அவங்களுக்கான ஹெல்ப்பே வந்து பண்ண முடியும். சரிங்கம்மா, இப்போ சப்போஸ் வந்து நாங்கள் உங்களுக்கான ஒரு தொகை பணம் கொடுத்து ஒரு ஹெல்ப் பண்ணால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அதை வச்சுக்கொண்டு?
பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். சப்பாத்தி இல்லை, சப்பாத்துக்காக அதை வாங்கி கொடுக்கணும்.
ம் ம். இப்போ இந்த பிள்ளைய வந்து நீங்கள் ஆசிரமத்தில் விட்டு படிப்பிக்க வைக்கலாம் தானே?
அப்படி அப்படி தான் விடணும் நினச்சி நினச்சேன்.
ம்.
நான் போட்டாங்க, இன்னும் முடி வரல, எப்போ எடுக்காங்கன்னு தெரியாது.
எங்கே எந்த ஆசிரமத்துக்கு போட்டீங்க?
கல்முனை கஷ்டம்.
கல்முனை கோயிலுக்கு. மற்றவங்களை பழுகாமல் அப்படி அந்த களுவாஞ்சிக்குடியில் இருக்கிறதெல்லாம் கேட்கல?
பழகாம இல்லை, அவள் இங்கே தான் கல்லணி தான் போகணும்.
அது நீங்கள் கிட்ட இருக்குன்றது வந்து பார்க்காதீங்க, தூரம் இருக்குன்ற பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கும்போது பிள்ளைக்கு வந்துட்டு சரியான சாப்பாடு இல்லை, சரியான படிப்புக்கான வசதி இல்லை, சரியான தூக்கம் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளை வந்து படிக்காது, மைண்டும் வந்து அதில் வந்துட்டு கவனம் செலுத்த முடியாது. ஸோ எங்கே இருந்தால் எந்த ஒரு சூழல் வந்து அவங்கள படிப்பிக்கக்கூடிய மாதிரி இருக்குமோ அங்கே வச்சு படிப்பிக்க வைக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிள்ளையோட அபிப்பிராயங்களை கேட்டுக்கொண்டு வெகு சீக்கிரமாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஆசிரமத்தில் பாரப்படுத்துறீங்கன்னு சொன்னால் அந்த அங்கேருந்து பிள்ளை வந்து நல்லபடியாக வளர்ந்து வரும். சரிங்களா? நாங்கள் வலு கட்டாயப்படுத்தலை, நீங்கள் உங்களோட நிலையை அறிஞ்சு கொண்டு பிள்ளையோட எதிர்காலத்தை அறிஞ்சு கொண்டு நீங்கள் இந்த ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ வந்து இப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு முதற்கட்டமான ஹெல்ப். இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, இது எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்கள்.
ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சு, இருபது, முப்பது, முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் வந்துருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு சாப்பாடு வேண்டி சமைச்சு சாப்பிடுங்க. அண்ட் அதோட சேர்த்து நீங்கள் சொன்னீங்க தானே, துணி எதுவும் வந்து எடுத்து வைக்க முடிஞ்சால் இந்த காசில் வந்து மிகுதத்தை எடுத்துக்கொண்டு துணி எடுத்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு துணி வியாபாரமாச்சு செய்து கொள்ளுங்கள். என்ன சொன்னால் நம்மளாக நாமல் வந்து ஒரு தொழிலை வந்து கற்றுக்கொள்ளணும். எப்போவுமே இந்த அடுத்தவங்களை வந்து நம்பக்கூடாது, நம்பிட்டு நம்ம இருக்க முடியாது. இப்போ எப்படி சொல்கிற, இப்போ உண்மையில் வந்து உங்களோட கணவர் அந்த டைமில் உழைக்கும் போது நீங்களும் ஏதாச்சும் சைட் பிஸ்னஸ் ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு தொழில் செய்திருக்க, உண்மையில கணவர் இறந்ததுக்கு பிறகு வந்து பிள்ளைகளை வந்து உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் அப்படி எதுவும் கற்றுக்கொள்ளாதனால தான் இன்றைக்கி பாருங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த நிலைமை, உங்களுக்கும் இந்த ஒரு நிலைமை. ஸோ பெண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எப்போவுமே பிரித்து பார்க்கக்கூடாது. ஆண்கள் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்துட்டு பெண்களால் முடியும் அம்மா. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுக்கான ஒரு சுயதொழிலை வந்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். ஒரு ஒரு வயசு இருக்கும்போதே வந்துட்டு இப்போ தையல் கோர்ஸுக்கு போயிட்டு தையல் பழக்கிறதோ, இல்லைன்னு சொன்னால் ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் கேக் டிசைன் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி நிறைய பெண்களுக்கான தொழில்கள்லாம் இருக்குது, தொழில் வாய்ப்பு. ஸோ அந்த ஒரு கோர்ஸை முடிச்சுட்டோ சரி வந்து நீங்கள் தொழில்களை பண்ண தொடங்கிட்டு சொன்னால் உங்களோட பிள்ளைகளை உங்களோட குடும்பங்களை நீங்களே பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? எந்த வயசு எங்கவோ உங்களோட வயசு எங்கவோ, ஆனால் நான் புத்திமதி எப்படி சொல்கிறேன்லாம் வந்து சொல்லி யோசிக்காதீங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு அட்வைஸ். ஸோ இதை பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதுக்காண்டி. அண்ட் இந்த ஹெல்ப்பை கூட வந்து உங்களுக்கு பண்ணது வந்துட்டு நோர்வேயில் இருக்கிற கேதிசன், தயாராஜ், தர்ஷிகா, இந்துகா, ஜனனி, பத்மா, அருணா இவங்க எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருந்த முப்பத்தி ரெண்டாயிரம் தான். யாராச்சும் சரி ஒரு குடும்பத்திற்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு வேண்டி ஒப்படைங்க அப்படி சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அது கம்மியாக இந்த ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு சொல்லலாம்.
இது பெரிய உதவி செஞ்சவங்க உங்களுக்கு போய் நன்றி.
ஓகே, உண்மையில் நோர்வேயில் இருக்கிற இந்த உறவுகளுக்கு வந்து எங்களோட சார்பில் வந்து ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்துட்டு இந்த குடும்பத்திற்கான மேற்கொண்டு ஒரு ஹெல்ப் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்பிளேல தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.